ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்களில் பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, சித்ரா பௌர்ணமி வர இருக்கின்றது. இந்த சித்ரா பௌர்ணமி அன்று இந்த மூன்று பொருட்களை நீங்கள் வாங்கும் பொழுது உங்கள் வீட்டில் சுபிக்ஷம் நிலவும், செல்வ வளம் பெருகும், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் ஏற்படும், குடும்பம் ஆரோக்கியமாக நோய் நொடி இல்லாமல் வாழலாம். இந்த சித்ரா பௌர்ணமி வழிபாடு எப்படி செய்வது, பூஜை நேரம் எந்த நேரத்தில் செய்வது, இதை பற்றி எல்லாமே இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமி நாள்னா அது இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்திரா பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சித்திரை மாதத்தின், அதாவது தமிழ் மாதத்தின் முதல் மாதமாக இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி, தமிழ் மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் தேதி, ஆங்கில மாதத்தின் மே பன்னிரெண்டாம் தேதி இந்த சித்ரா பௌர்ணமி தினம் வருகின்றது. இந்த பௌர்ணமி வழிபாடு ஒவ்வொரு வீட்டிலையுமே முறைப்படி நம்ம கடைபிடிச்சோன்னா நம்முடைய குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும். முக்கியமாக சில பொருட்களை வாங்கி நம்ம பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணோன்னா நம்மளுடைய வாழ்க்கை வளமாகும். இந்த பௌர்ணமி திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது நிறைவடைகின்றது அப்படின்றத பார்த்துடலாம். சித்ரா பௌர்ணமி மே பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு நேரம் எட்டு மணி ஐம்பத்தி மூணு நிமிடத்திற்கு பௌர்ணமி திதி ஆரம்பிக்கின்றது. இது திங்கட்கிழமை மே பன்னிரெண்டாம் தேதி முழு பௌர்ணமி தினமாக இருக்கின்றது. அதாவது இரவு பத்து மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரைக்கும் இந்த பௌர்ணமி நேரம் இருக்கின்றது. அதனால் திங்கட்கிழமையோடு சேர்ந்து வருகின்ற இந்த பௌர்ணமி தினத்தை யாரும் தவற விட்டுடாதீங்க. சிவபெருமானுக்கு உரிய ஒரு நாள் அது திங்கட்கிழமை, பிரதோஷ நாட்கள். அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையோடு சித்ரா பௌர்ணமி வருவது மிக மிக விசேஷமானது. சித்திரகுப்தரை வழிபாடு செய்வதும் மிக மிக விசேஷமான பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார நினைத்து வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி அன்றைய தினம் செய்யக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் ஏற்படுவது உறுதி. கட்டாயமாக சில பிரசாதங்களை செய்து வைத்து நீங்கள் பூஜை அறையில் படைக்கணும். அதே மாதிரி சில மூன்று பொருட்களை நான் இப்போ சொல்கிறேன், அந்த பொருட்களையும் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணுங்க. அது உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். இந்த சித்திரா பௌர்ணமி நாளில் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கே சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வழிபாடு செய்யணும். மாலை நேரத்தில் பௌர்ணமி தினத்தில் சந்திரன் பிரகாசமாக வானத்தில் இருப்பார். அன்றைய தினம் பார்த்திங்கன்னா மிகவும் பிரகாசமாக இருப்பார். மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேலே சந்திர தரிசனம் செய்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக இந்த நாமத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி சித்திரகுப்தரை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் தான் இந்த சித்திரா பௌர்ணமி. இந்த நாளில் அவருடைய வழிபாடு நம்ம செய்யும் பொழுது நமக்கு இருக்கின்ற பாவங்கள் நீங்கும், புண்ணியங்கள் சேரும். எப்பொழுதுமே பாவ புண்ணிய கணக்குகளை சரியாக தீர்மானிப்பவர் சித்திரகுப்தர். அதனால் அவருடைய வழிபாடு நம்ம செய்தால் நமக்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா அன்றைய நாளில் மாலை நேரத்தில் பூஜை பண்ணுங்க. முக்கியமாக சில பொருட்களை வாங்கிட்டு வந்து பூஜை பண்ணுங்க. இது நம்முடைய பாரம்பரிய முறைப்படி இருக்கின்ற பூஜை முறை, தவறாமல் பண்ணுங்க. நிறைய பேர் வீடுகளில் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பூஜை அறையில் இந்த பொருட்களை வைப்பாங்க. நீங்கள் முதலாவதாக வாங்கக்கூடிய பொருள் கல்லுப்பு வாங்கிட்டு வாங்க. பௌர்ணமி தினத்தில் mahalakshmi யின் அம்சமாக இருக்கக்கூடிய கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வைத்து வழிபாடு பண்ணுங்க. இதை பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இரண்டாவது, மூங்கிலால் செய்த பொருட்களை வாங்குங்க. அதாவது முறம், விசிறி இந்த மாதிரி மூங்கிலினால் பின்னப்பட்ட பொருட்களை சித்ரா பௌர்ணமி நாளில் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணலாம். அடுத்தது மட்டை தேங்காய் வாங்கலாம், நோட்டு, பேனா இதெல்லாம் வாங்கலாம், வெல்லம் வாங்கலாம். சில பொருட்களை நான் சொல்கிறேன், இதில் உங்களால் எந்த பொருட்கள் முடியுதோ கண்டிப்பாக இந்த மூன்று பொருட்களை வாங்குங்க. கல்லுப்பு வாங்குங்க, மூங்கிலினால் பின்னப்பட்ட ஏதாவது ஒரு பொருள் வாங்குங்க, மட்டை தேங்காய் வாங்கினால் நல்லது. இதற்கப்புறமா ஏதாவது ஒரு இனிப்பு வாங்குங்க, நோட்டு பேனா வாங்குங்க. ஏன்னா சித்திரகுப்தருக்கு உரிய ஒரு நாளில் நீங்கள் நோட்டு பேனா வாங்கணும். வாங்கிட்டு சித்திரகுப்தர் படியளக்க வேண்டும் அப்படின்னு குறைந்தது ஒரு ஒன்பது முறை அந்த நோட்டில் எழுதிக்கோங்க, புது பேனால எழுதிக்கோங்க. இப்படி நீங்கள் செய்யும் பொழுது நம்முடைய பாவங்கள் குறைய ஆரம்பிக்கும், புண்ணியங்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்ம குடும்பத்தில் வறுமை அப்படின்றது இருக்காது. இந்த பொருட்கள் எல்லாமே சித்திரா பௌர்ணமி அன்று பூஜை அறையில் கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு பொருள். உங்கள் வீட்டில் எப்பொழுதும் போல் நீங்கள் எப்படி பூஜை பண்ணுவீங்க சித்திரா பௌர்ணமி அன்னைக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் அரிசி புடைக்கிற பழைய முறம் இருந்தால் கூட நீங்கள் புது முறமாக வாங்குங்க. வீட்டில் அப்படி அரிசி புடைக்கின்ற முறம் இருந்ததுன்னா அது இரண்டு அப்படின்ற எண்ணிக்கையில் தான் இருக்கணும். நிறைய பேர் வீட்டில் இப்போ பிளாஸ்டிக் முறம் பயன்படுத்துகிறாங்க, அந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாது. பழைய முறம் இருந்ததுன்னா அதை நல்லா புதுப்பிச்சுக்கோங்க. புதுப்பித்து நீங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கின்ற முறம் வந்து இந்த பூஜையில் கண்டிப்பாக இடம் பெற்றிருக்கணும். பௌர்ணமி அன்னைக்கு அரிசி புடைக்கின்ற முறத்தை நீங்கள் வைத்து பூஜை பண்ணிங்கன்னா நல்லது நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி முக்கியமாக பார்த்தீங்கன்னா யாருக்காவது அன்றைய தினம் தானம் பண்ணுங்க.
முடிந்தால் நோட்டு பேனா தானம் பண்ணுங்க குழந்தைங்களுக்கு. அதே மாதிரி அன்னதானம் பண்ணுங்க. ரொம்ப பண கஷ்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க அன்னதானம் பண்ண ஆரம்பிங்க. ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் தானம் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்கள் பிரசாதமாக நெய்வேத்தியமாக கோவிலுக்கும் நீங்கள் கலவை சாதம் செய்து கொடுக்கலாம். எல்லோர் வீட்டிலையுமே கலவை சாதம் செய்து இன்றைய தினத்தில் சித்ரா பௌர்ணமியில் உப்பு போடாத வெண்பொங்கலும் செய்து படைப்பாங்க. அதனால் மொச்சை காராமணியும் செய்து ஏதாவது ஒரு பயிறு வகையை ஊற வைத்து சுண்டல் செய்து அதையும் நீங்கள் படைக்கலாம். மாங்காய் பச்சடி சில வீட்டுகளை செய்வாங்க. இந்த மாதிரி நீங்கள் சித்ரா பௌர்ணமி அன்று இந்த விஷயங்களை எல்லாமே தவறாமல் பண்ணுங்க. மாலை ஆறு மணிக்கு மேலே சந்திரனை தரிசித்து விட்டு ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக இந்த நாமத்தை சிவபெருமானை நினைத்து சந்திரனை நினைத்து பதினோரு முறை சொல்லி சித்திரகுப்தரை மனதார நினைத்து நம்முடைய பாவங்கள் தீரணும், புண்ணியங்கள் அதிகமாகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நீங்கள் சர்க்கரை பொங்கல் செய்யலாம், காராமணி சுண்டல் செய்யலாம், கலவை சாதம் செய்யலாம், வெண்பொங்கல் செய்யலாம். இது எல்லாமே செய்து பூஜை அறையில் நெய்வேத்தியமாக வைத்து சந்திர பகவானை நினைத்து குலதெய்வத்தை நினைத்து சித்திரகுப்தரை நினைத்து வழிபாடுகள் செய்யும் பொழுது இந்த சித்ரா பௌர்ணமி நாள் உங்களுக்கு அதீத விசேஷமான பலன்களை பெற்றுத்தரும். அனைவரும் தவறாமல் இந்த வழிபாட்டு முறையை பண்ணுங்க. சித்ரா பௌர்ணமி நாளில் யார் ஒருவர் இந்த விஷயங்களை செய்கின்றார்களோ புனித நதிகளில் நீராடுவது நல்ல பலன்களை பெற்றுத்தரும். அம்பாளை வழிபாடு செய்வது உங்கள் வீட்டில் சுபிக்ஷத்தை ஏற்படுத்தும். தவறாமல் இந்த வழிபாட்டு முறையை பண்ணுங்க. நல்ல பலன்கள் உங்களுக்கு காத்துட்ருக்கு. இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். theiveega ennangalல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.